பழமலைநாதரின் பிராதுவை நிறைவேற்றிய கொளஞ்சியப்பர். விருதாச்சலம் அருகே பிராது காட்டி வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் இருந்தும் கிலோமீட்டர் தொலைவில் மணவாளநல்லூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவில். வேண்டுபவர்க்கு வேண்டும் வரம் தந்து முருகப்பெருமான் இத்திருத்தலத்தில் சுயம்பு வடிவமாக காட்சியளிக்கிறார். கொளஞ்சி மரம் எனும் மூலிகை மரத்தின் கீழ் உள்ள புற்றில் பசுப்பால் சுரந்ததை அப்பகுதி மக்கள் அருகில் சென்று பார்த்தபோது சுயம்பு வடிவமாக காட்சியளித்ததால் சாமியை உருவகப்படுத்தி கொளஞ்சியப்பராகவும் முருகராகவும் பாவித்து நாள்தோறும் பூஜைகள் செய்து வருகின்றனர். உடன் விநாயக பெருமானும் பக்தர்களும் காட்சியளித்து வருகிறார். கோவிலின் முகப்பில் முனியப்பரும் உள்ளே சென்றால் வலது பக்கத்தில் சித்தர்கள் தங்கி சென்ற மண்டபமும் இடது பக்கத்தில் அன்னதான மடமும் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் ஒவ்வொரு திருத்தலமாக தேவாரம் பாடிக்கொண்டு வரும்போது விருதாச்சலத்தில் அருள்மிகு பழமைநாதர் பற்றி பாடாமல் சென்றதால் கொளஞ்சியப்பரிடம் பிராது வைத்தார் அருள்மிகு பழமலைநாதர். தந்தையின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணி விருதாச்சலத்தின் 4 எல்லைகளிலும் வெண்ணுமலையப்பர், வேடப்பர், கரும்பாயிரப்பர், கொளஞ்சியப்பர் என்று அவதரித்து கோவில் கொண்டுள்ளார். அப்போது வேடப்பர் என்ற பெயரில் கோவில் கொண்டிருக்கும் முருகப்பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரை தடுத்து நிறுத்தி தந்தையின் விருப்பத்தை தெரிவிக்கவே சுந்தரமூர்த்தி நாயனாரோ பழமைநாதர் இளமை கோலத்தில் காட்சியளித்தார். நான் வருவேன் என்று பதிலுக்கு இவரும் கோரிக்கை வைத்தார். அதன்படியே கொளஞ்சியப்பரும் உடனே சென்று சுந்தரமூர்த்தி நாயனாரின் கோரிக்கையை தந்தையிடம் கூறினார். இதை கேட்ட பழமைநாதர் இளமை கோலத்தில் காட்சி அளிக்கவே சுந்தரமூர்த்தி நாயனாரும் தேவாரம் பாடி பழமைநாதரை மகிழ்வித்து சென்றதாக மணவாள நல்லூரில் அமைந்துள்ள அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவிலின் ஆன்மீக வரலாறு கூறுகிறது. பின்னாளில் இங்கு வரும் பக்தர்கள் கொளஞ்சியப்பரிடம் பிராது கட்டி வேண்டுதல் வைத்து செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த தலத்திற்கு அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து வேண்டுதல் வைத்து செல்வார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் தங்களால் இயன்ற உதவிகளை கோவிலுக்கு நன்கொடையாக செலுத்திவிட்டு செல்வார்கள். வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் சேவல், மாடு இவற்றை காணிக்கையாகவும் கொடுப்பார்கள். மேலும் இங்கு அகப்பை சித்தர் ஜீவ சமாதி அடைந்தார் என்பதும் ஐதீகம். இந்த கோவிலில் வார நாட்களில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகளும், மாதங்களில் சஷ்டி, கிருத்திகை, பங்குனி உத்திர பெருவிழா மற்றும் வைகாசி விசாக நிகழ்ச்சிகளும் வெகு விமர்சையாக நடைபெறும்.
இல்லை, அவங்கக்கிட்ட கேளுங்க, உடச்சுக்குள்ள கொடுப்பாங்க.
நமः சகல காரியம் அதிசீக்கிரம் ஜெயதி முனீஸ்வரோ ரட்சது ஜெயதி சர்வம் ஜெயதி.
கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீ.
வருகின்றன. அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதிப் பிழம்பதோர் மேனியாகி கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இந்த முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையையும்.